இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, என்னோடய காலை ரொட்டீன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்றது தான். இப்போ நீங்கள் அடுப்பில் சாதம் பார்த்துருப்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட நியர் ஃபோர் ஃபிஃப்டீன், அதாவது காலையில் நாலு பதினஞ்சுக்கு என்னோடய கிச்சன் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு அடுப்பில் சாதம், இன்னொரு அடுப்பில் முட்டை, அப்புறம் வந்து புடலங்காய் பார்த்துருப்பீங்க. ஸோ புடலங்காவை பருப்பு போட்டு அந்த குக்கரில் ஏற்றியாச்சு. ஆக்சுவலி ஏன் இப்போது காலையிலே இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கிற பிஸி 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 ஷெடியூலில் வந்து கொஞ்சம் வாய் வளருது. ஓகே, பட் ஓகே ம் ஓகேவா, நம்ம வந்து பிஸியாக இருக்கிறதுனால நம்மளோட டயட்டெல்லாம் வந்து கரெக்டாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது, நம்மளால் ஹெல்த்தியாகவும் சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்மளோட ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டே வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவும் போகும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம். ஸோ என்னோடய ஃபைவ் தேர்ட்டி கிளாஸு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அஞ்சு மணிக்குள்ளே இந்த குக்கிங் வேலை எல்லாமே நான் முடிச்சிடுவேன். ஸோ காலையில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்மூத்திஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம முந்தின நாள் நைட் நம்ம ஊற போட்டுட்டோம்னா மறுநாள் காலையில் ஈஸியான வேலை. ஸோ இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இல்லையா, அது எங்கள் வீட்டில் வச்சுருக்கிற கருவேப்பிலை தான். ஸோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளாஸுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எக்கு எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. இது வந்து நியர் ஒரு எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி இந்த முட்டை எடுத்துக்கிட்டேன். இடையில வீடியோவில் வந்து வெந்தயம் ஊற வச்ச தண்ணிலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி, அந்த வெந்தயம்லாம் சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற இந்த வெதர்லேருந்து நம்ம உடம்பை வந்து நம்ம பாதுகாக்கணும்னா வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் இந்த மாதிரி வெந்தயம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் உங்களோட ரொட்டீனை வந்து கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் உங்களோட ஷெடியூலெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னா உங்களோட வேலைகளை நீங்கள் இந்த மாதிரி காலையிலே பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் வாட்டர் பாட்டிலை காட்டுறேன் அப்படின்னா, முட்டை சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த மஞ்சக்கரு வந்து தொண்டையை அடைக்கும். ஸோ தொண்டையை அடைக்கும் போது நம்ம வந்து அந்த நேரம் என்னடான்னு தேட முடியாது. ஸோ தண்ணி பாட்டில் அவசியம். பாய்.